சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை இருபதாம் சங்கீதம் எட்டாவது வசனம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஆமேன். பாருங்களேன், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். யாரை குறித்து அவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்மை சுற்றி ஒரு சில கூட்டங்கள் இருக்கிறார்கள். ஆமேன். பெருமையாய் நடந்து கொண்டு நம்மை சிறுமைப்படுத்தி கொண்டே இருக்கிற ஒரு சில கூட்டங்கள் என்ன செய்வாங்க, நம்மை சுற்றி இருப்பார்கள், இருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களை குறித்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஆமேன். உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எப்பொழுதுமே உங்களை சிறுமைப்படுத்தி கொண்டு உங்கள் மேலே பெருமையாய் நடந்து கொண்டு, உங்க முன்பதாக பெருமையாய் தன்னுடைய பெருமையை குறித்து மேன்மை பாராட்டி உங்களை சிறுமையாய் நடத்துகிற ஒரு கூட்டம் உங்களை சுற்றி இருப்பார்களானால், கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், அவர்கள் பெருமை நிமித்தமாகவே அவர்கள் என்ன செய்வாங்களாம், முறிந்து விழுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் என்ன செய்கிறார், எதிர்த்து நிற்கிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கோ அவர் கிருபை அளிக்கிறார். ஆமேன். சில பேரை நீங்க பார்த்தீங்கன்னா கர்த்தரை அறிந்த பிள்ளைகளா இருப்பாங்க. ஆனா கர்த்தரை அறிந்ததை குறித்தே அவங்க பெருமை பாராட்டி கொண்டிருப்பார்கள். அது ஆவிக்குரிய பெருமை என்று அதை நாம் சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கும் தேவன் எதிர்த்து நான் நிற்கிறார். கர்த்தரை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டுமே தவிர பெருமை பாராட்டக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால கர்த்தரை அறிந்த பிள்ளைகளாகிய நாம் கூட எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தரை குறித்த பெருமையோடு அல்ல, அவரை குறித்து நம்ம பெருமை பாராட்டுறதுக்காக அவர் நமக்கு கொடுக்கப்படவில்லை. தாழ்மையோடு அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகளை பின்பற்றவே என்ன செய்கிறார், அவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். குமாரன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஸோ நம்ம என்ன செய்யக்கூடாது, அவரை குறித்த பெருமை பாராட்டாமல் தாழ்மையோடு கூட அவரை குறித்து மேன்மை பாராட்டுவோமானால் நமக்கு தேவன் தருகிற பிரதிபலன் எப்படியா இருக்கும் அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பாருங்க. நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஆமேன். அப்ப ஆண்டவர் என்ன செய்கிறாராம், நம்மளை எழும்ப பண்ணுவார், நிமிர பண்ணுவார், நிலை நிற்க பண்ணுவார். ஆமேன். அப்ப பெருமைக்காரர்களுக்கு என்ன பதில் வரும்? அவர்கள் முறிந்து விழுவார்கள். அவருடைய பெருமைகள் எல்லாம் முறிந்து விழுகிறத நீங்க பார்ப்பீங்க. மனமேட்டிமைகள் எல்லாம் முறிந்து விழுகிறத நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் ஒரு நாளும் துணை நிற்கவே மாட்டார். ஆமேன். பெருமையா இருந்து கொண்டு உங்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு தேவன் துணையாய் நிற்க மாட்டார். அந்த சிறுமையை சகித்து தாழ்மையோடு நீங்க ஆண்டவருக்குள்ள இருக்கிறீங்க தெரியுமா, உங்களை தேவன் கனப்படுத்துவார். ஆமேன். எப்படி கனப்படுத்த போகிறார்? உங்களை எழும்ப பண்ண போகிறார். அதே ஜனங்களுக்கு மத்தியில உங்களை எழும்ப பண்ண போகிறார். அடுத்ததாக நிமிர பண்ண போகிறார். இது வரைக்கும் நிமிரவே முடியாம இருந்தீங்களா?
கூனி குறுகி போயிருந்தீங்களா? நிமிர பண்ண போகிறார். அடுத்ததாக நிலை நிற்க பண்ண போகிறார். ஆமேன். உங்களை நிற்க பண்ண போகிறார். அப்போ அவர்களுக்கு முன்பதாக உங்களுக்கு தேவன் செய்ய போகிற அற்புதம், சகித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு, சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற உங்களுக்கு அவர்களை முறிந்து விழ பண்ணி, உங்களையோ அவர்கள் மத்தியில எழும்ப பண்ணி, அடுத்ததாக நிமிர பண்ணி, அடுத்ததாக அவர்கள் முன்பதாக நிற்க பண்ணி, கர்த்தருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில தேவன் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? மகிமைப்படுத்த போகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை காண்பிக்கும்படியாகவே உங்களை கர்த்தர் எழும்ப பண்ணி, நிமிர பண்ணி, நிலை நிற்க பண்ணி, அவருடைய நாமத்தை உங்களுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்தி என் பிள்ளையோடு நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத தெரிய காட்ட போகிறார், தெரிய பண்ண போகிறார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றியப்பா. ஆண்டவரே, பெருமையுள்ளவர்களுக்கு நீர் எதிர்த்து நிற்கிறீர், தாழ்மையுள்ளவர்களுக்கு நீர் கிருபை அளிக்கிறீர் அப்பா. உமக்கு முன்பாக எப்பொழுதும் நாங்கள் மனத்தாழ்மையாயிருந்து உம்முடைய கிருபையை பெற்றுக்கொள்ள தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. எங்களுக்குள் இருக்க பெருமை, மனமேட்டிமைகளை, ஆவிக்குரிய பெருமைகளை அகற்றி போடுவீராக. ஆண்டவரே, நீங்க இன்றைக்கு எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவரே ஏசப்பா, எங்களை எழும்ப பண்ணுவீங்க, எங்களை நிமிர பண்ண போறீங்க, எங்களை நிற்க பண்ண போறீங்கன்னு வாக்கு பண்ணிருக்கிறீங்க. இந்த வார்த்தையை நீர் நிறைவேற்றி உமது நாமத்தை எங்க வாழ்க்கையில நீர் மகிமைப்படுத்த போகிறோம். உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.